தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலை மூடப்பட்டதால் பல்லாயிரம் பேர் வேலைவாய்ப்பு இழந்து தவித்து வருவதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
தூத்துக்குடியில் எந்த விதமான வேலிட் ரீசனும் இல்லாமல் இந்த பகுதியில் ஒரு பெரிய தொழிற்சாலையானது இன்றைக்கி மூடப்பட்டு அதனால் பல ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இன்றைக்கு வேலைவாய்ப்பு இழந்து வாழ்வாதாரத்தை இழந்து கண்ணீரோடு இன்றைக்கி வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அதனால் ஏகப்பட்ட நஷ்டங்கள். என்கிட்ட கேட்கலாம், என்னென்னையா நஷ்டம்னு கேட்டால், அதனுடைய செயல்பாடு நம்பி வாழ்ந்த இன்னைக்கு 1 லட்சம் பேர் சொல்லலாம். 1 லட்சம் பேர், இது எக்ஸாகரேஷன் கிடையாது, கூட்டி சொல்றது கிடையாது, உண்மை நிலைமை. அத்தனை பேர் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
தூத்துக்குடியை பொறுத்தவரை தொழிற்சாலைகள், துறைமுகம் இருக்கிறனால அதிகமாக தொழிற்சாலைகள் தான் மெயின். தொழிற்சாலைகள் இருக்கிறனால தான் இங்கே உள்ள இளைஞர்களுக்கு நிறைய வேலை கிடச்சிக்கிட்டு இருக்குது. நிறைய சின்ன சின்ன தொழில் இந்த கிரில் ஒர்க் ஷாப்பு, கிரில்காரங்க, லாரி, சின்ன சின்ன ஒரு லேத் ஒர்க்ஸ் எல்லாமே நிறையா சின்ன தொழிற்சாலைகளும் சின்ன சின்ன தொழில்களும் ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்க நிறைய இந்த இப்போ இடத்துல ஸ்டெர்லைட்டை மூடிட்டாங்க. அதனால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க.